ஓம் சிவாய நம. எம் பெருமான் ஈசனின் அருள் ஆசியோடு இராமாயணத்தில் ஸ்ரீ ராமபிரானின் கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமைகளை கூற வாய்ப்பளித்த நம் உறவுகளுக்கு வணக்கம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால். ராமபிரானின் பாடல் ஒன்றினை கேட்டால் போதும், இந்த உலகில் அரசராய் இருந்து இனிது வாழ்வார். மேலும் இவ்வுலக வாழ்வினை நீத்து மேலுலகம் செல்லும் இடத்தும் பேரின்ப வீட்டில் இருந்து பெருமை பெறுவர். சரி, கல்லை பெண்ணாக்கிய பெருமையின் அகலியின் கதையை கேட்போம். விஸ்வாமித்திரர் தனது யாகம் நிறைவு பெற்ற பிறகு சனகனின் வேள்வியை காண மூவரும், அதாவது ராமர், லக்ஷ்மணன் மற்றும் விஸ்வாமித்திரர் ஆகிய மூவரும் மிதிலை நோக்கி செல்ல தொடங்குகின்றனர். செல்லும் வழியில் சோனை நதியை அடைந்து சோலையில் தங்குகிறார்கள். பின்பு கங்கையை கண்டு மிதிலை நாடு சேர்கின்றார்கள். அப்பொழுது அதன் மதிர்புறத்தே கல்லாய் கிடந்த அகலிகைக்கு பெண்ணுருவம் தருகிறார் ராமர். ஒன்றும் கிடையாது. அதாவது இந்த பெண் கௌதமருடைய மனைவி. இவள் பெயர்தான் அதலிகை. இவள் கௌதமருக்கு செய்த குற்றத்திற்காக வேண்டி இந்த பெண்ணை கௌதமர் கல்லாக சாபமிட்டார். எந்தனுடைய சாபம் அது எப்போது நிவர்த்தியாகும்? அதலிகையால் கேட்டபோது, வந்திடுவார் மூன்று பேரும் அந்த நல்ல சமயத்திலே, அச்சுதனார் திருப்பாதம் கல்லதிலே பட்ட போது, கல்லும் பெண்ணாய் மாறிடுமாம், கல்லும் பெண்ணாய் மாறிடுமாம் என்று கௌதம மகாமுனிவர் சொன்ன வாக்கின்படி, ராமா, உன் பாதம் பட்டவுடன் கல்லும் பெண்ணாக மாறிவிட்டது என்று விஸ்வாமித்திரர் விளக்கினார். பழைய உரு பெற்றதும் அகலிகை ராமனை கைகூப்பி வணங்குகிறாள். மகிழ்ச்சி பரவசத்தால் பேச நா எழாது ராமனின் பாதங்களை பற்றி கொண்டு கண்ணீர் வடிக்கிறாள். ஒருவாறு தெளிந்து, ரகுநந்தன, மெய்யுணர்வு பெற்றோர் மட்டுமே காணக்கூடிய உன்னை தூய்மை இழந்த பெண்ணாகிய நானும் காணும் பேறு பெற்றேன். இப்பேற்றிற்கு காரணமான என் கணவரையும் வணங்குகிறேன் என்று உன் திருப்பாதங்களை விட்டு நீங்காத வரம் அளித்தருள்வாயாக என்று வேண்டி அவ்வாறே வரம் பெற்றாள். அது மட்டுமன்றி ராமனின் திருவடிகளை பற்றி பேசும் பொழுது அவரை காலமும் தன் மேனியில் தாங்கிக் கொண்டிருந்த காலனியில் கொண்டிருந்த காரணத்தால் பாதுகைகளும் பரதனின் மூலமாக சிம்மாசன அரியணையில் வீற்றிருந்தன.
அதேபோல் வாலியை ராமன் மறைந்து நின்று அம்பெய்தும் பொழுது வாலி கீழே விழுந்தான். அப்பொழுது தோன்றலும் இறத்தல் தானும் துகள் அறந்துணிந்து நோக்கின் மூன்று உலகித்தினோர்க்கும் மூலத்தே முடிந்த அன்றே யான் தவம் உடைமையால் இங்கு இரிது வந்து இசைந்தது யார்க்கும் சான்று என நின்ற வீரன் தான் வந்து வீடு தந்தான் என்று தான் முடிவு முன்பு செய்த தவப்பயன் காரணத்தால் இத்தகைய மரணம் தனக்கு ராமனால் வந்தது என வாலி மகிழ்ந்தான். உலகத்து உயிர்கள் செய்யும் செயல்களையெல்லாம் எப்பொருளில் உறைவானாகிய இறைவன் அறிதலால் யாருக்கும் சான்று என நின்று வீரன் என குறித்தான். கிடைத்தற்கரிய வீடு வேற்றினை ராமன் தானே எளியவனாய் குற்றம் செய்த வாலி முன்னர் தோன்றி அளித்தான் என்பதில் ராமனின் பெருங்கருணை புலப்படுதல் காணலாம். இந்த உண்மையை புரிந்து கொண்ட ஞானிகள் யோகிகள் அனைவரும் நன்மை போல் அல்ல கொஞ்சம் குழம்பிச்சு. இந்த உண்மையை புரிந்து கொண்ட ஞானிகள் யோகிகள் அனைவரும் நம்மை போல் அல்லாமல் தெய்வ நிலைக்கு முன்னேறி செல்கின்றனர். ராமனின் பெருமைகளை கூற இந்த ஜென்மம் போதாது. ஆகவே ராமநாமத்தை உச்சரித்தால் குலத்தை தரும், செல்வம் தரும், துயரை போக்கும், நல்லன எல்லாம் தரும், முக்கியமாக நல்ல கதியை தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.